தண்ணி எடுத்து கொண்டு நான் நிரப்பிக்க எல்லாரும் கேட்டபடியே இந்த பிள்ளையை கொண்டு திரியிறீங்க, அங்கேயும் இங்கேயும் வெயிலுக்கு இல்லை, அதுவும் மேலாத பிள்ளைன்னு சொல்லி சரியாக கவலைப்பட்டேன். இவன் சரியா நிற குறை இவன் நான் சரியா.
வா வா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதை தான் இந்த அக்கா வீடாக இருக்கிறதுக்காக கட்டிக்கிட்டு இருக்கிறா.
கைவிட்டுறாதீங்க. இந்த நிலைமையை நீங்கள் பார்க்குறீங்க தானே வீடியோவில், எல்லா நிலைமையும் நான் இருக்கிற நிலைமையில நீங்கள் கைவிட்டுற மாட்டீங்கன்னு நான் கேட்டுறேன். என்னண்டு எனக்கு எதுவுமே சொல்ல தெரியல, அவ்வளோக்கு சரியான கஷ்டமாக இருக்குது.
சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் செல்வா நகர் என்ற இடத்தை நோக்கி போக போகிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த செல்வா நகர் இடம் வந்து கிளிநொச்சி மாவட்டத்துக்கு வந்து மிகவும் ஒரு கஷ்டப்பட்ட கிராமமாக இருக்குது. இந்த ஏராளமான மக்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கிறாங்க. நாங்களே உதவி செஞ்சுருக்கோம், வேறு வேறு டியூட்டி பஸ் மூலம் உதவி செஞ்சுருக்காங்க. ஸோ அப்படி வந்து ஒரு மிக ஒரு கஷ்டப்பட்ட ஒரு இடம் தான் இந்த செல்வா நகர். ஸோ இப்போ இந்த செல்வா நகரை நோக்கி தான் போக போகிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னால் வந்து ஒரு குடும்பத்துக்கு பிரச்சனை ஏற்பட்டிருக்குது. ஒரு கஷ்டப்பட்ட குடும்பம் ஒன்றுக்கு வந்து பிரச்சனை இல்லை, எங்களால் வந்து நாங்கள் ஒரு குடும்பத்துக்கு உதவி செய்கிறதால வந்து அது இன்னொரு குடும்பம் வந்து அதால் பாதிக்கப்பட்டிருக்குது. ஸோ இப்போ அந்த குடும்பத்தை நோக்கி தான் போக போகிறோம். அவர்களுடைய கஷ்டம் என்ன, எப்படி எங்களால் பாதிக்கப்பட்டிருக்கணும் என்ற விஷயங்கள் எல்லாம் உள்ளே பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்துக்கு வந்து சுவிஸில் இருக்கிற உதயகுமார் அண்ணா செஞ்ச ஒரு உதவியையும் செஞ்சு கொண்டு வரப்போகிறோம். தொடர்ச்சியாக வீடியோவில் வந்து இணைஞ்சு கொள்ளுங்க. இணைஞ்சு கொண்டு அந்த குடும்பத்துக்கு இதுக்கு எப்படியான தீர்வுகளை கொடுக்கலாம், என்ன செய்யலாம், எப்படியான உதவிகளை வழங்கலாம்னு சொல்லி நீங்களும் பாருங்கள், நாங்களும் யோசிக்கிறோம். இந்த உங்களால் முடிஞ்ச உதவியை வந்து அவர்களுக்கு செய்ய விருப்பம்னு சொன்னால் செஞ்சு கொள்ளலாம். வாங்க அந்த குடும்பத்தை நோக்கி போவோம்.
அம்மா கறி இறக்கி அடுப்புல இருந்து வந்து கொண்டிருக்கேன்.
அக்கா ஓகே, வெயிலாக இருக்குள்ளே இந்த காய்ப்போம் என்ன? சரி பாட்டா வா வேணும் உள்ள. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சொன்னாங்களே, இப்போ நாங்கள் வந்து கிளிநொச்சியில் வந்து செல்வா நகர் என்ற இடத்துல வந்து வந்திருக்கிறோம். ஸோ என்னால் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்கிறோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கடந்த சில நாட்களுக்கு முதல்ல வந்து இந்த வீட்டுக்குரியவர் வந்து இதுக்கு இந்த வீட்டுக்கு வந்து கரண்ட் இல்லை, தண்ணி வசதி இல்லை, டாய்லெட் வசதி இல்லைன்னு சொல்லி அங்கால ஒரு கொட்டில் உள்ள வாடகைக்கு எடுத்து அங்கே இருக்கிற ஒரு குடும்பத்தை வந்து நாங்கள் வீடியோ எடுத்திருந்தாங்க, ஒரு முன்னாள் போராளி என்று சொல்லி. ஸோ அந்த முன்னாள் போராளிக்கு வந்து இந்த கடையை வந்து ஒரு தேத்தனி கடையாக செஞ்சு கொடுக்க சொல்லி என்கிட்ட வந்து அண்ணா அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்போ அவருக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து சொன்னோன்னே வந்து இவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடே இல்லை. அப்போ அவையில் அங்கே ஒரு வாடகைக்கு ஒரு கொட்டிலுக்கு இருக்கிறோம்னா இந்த இடம் சும்மா இருக்குது, இருக்கவே வீடு இல்லைன்றோன்னு தான் இவையில் இந்த கடைக்கு வந்து இருந்திருக்கணும். ஸோ அப்போ நான் அவருக்கு எடுத்து சொன்னால் உங்களோட கடையை ஒருக்கா நான் பார்க்க வரணும், அந்த கடையை ஒருக்கா செய்ய வேணும்னு சொல்லி அவையிலேருந்து சொல்லியிருக்கிறேன். கடை பார்க்க வாரணம் தானே, அப்போ கடை செய்ய போயினோம், இனி நீங்கள் இதுக்கு இருக்கலாது, இந்த தேத்தனி கடை செய்ய போயினோம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து எனக்கு இந்த அக்கா கால் பண்ணி இப்படி நீங்கள் இந்த விஷயம் செஞ்சால வந்து இப்போ நாங்கள் இந்த வீட்டை விட்டு எழும்ப வேண்டியதாக போயிட்டு. ஸோ ஏற்கனவே பெருமளவான கஷ்டம் உங்களுக்கு கோலும் செஞ்சிருந்து நாங்கள் நீங்கள் ஆன்சர் பண்ணல எங்கட கஷ்டத்தை சொல்லுவோம்னு சொல்லி. ஸோ அப்போ அதான் இவருடைய பிரச்சனை என்ன மாதிரி இருக்கா விசாரிச்சுட்டு போகணுன்னு வந்திருக்கிறேன். வணக்கம் அக்கா, சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம் அண்ணா. ஓம் அண்ணா, சுகமாக இருக்கிறேன்.
சரி, என்ன பேர் உங்களுக்கு?
என் பேர் தர்ஷிகா அண்ணா. நான் இந்த செல்வாநாளில் இந்த 2 வருஷமாக இங்கே தான் இருந்தது.
2 வருஷத்துக்கு முதல்ல எங்கே இருந்த நீங்கள்?
2 வருஷத்துக்கு முதல் நான் முருவண்டியில் எங்கள் அம்மா கூட இருந்தேன். நான் கல்யாணம் முடிச்சு இங்கே வந்திருக்கிறேன்.
ஆ ம்
தண்ணி வசதி, கரண்ட் வசதி, வீட்டு வசதி எதுவுமே இல்லை எனக்கு.
ஆ
இந்த இதில் தான் அவங்க வீடு தந்து நாங்கள் இருந்தோம். நாங்கள் அவங்களுக்கு தண்ணி வசதி இல்லைன்னபடியாக ஒரு இடத்துல வாடகை எடுத்து இருக்கிறேன்.
ம் ம்
எனக்கு இதில் தான் இருக்கிறேன். சரியான மழை தண்ணி எல்லாம் ஒழுக்குவோல் அப்படி இருந்து நான் இந்த வீட்டில் இருந்தேன். நான் திடீரென்னு நீங்கள் வீடு கட்டி அவங்களுக்கு இந்த உதவி செய்ய போகிறன்றபடியாக எங்களுக்கு வீடு இல்லை.
ம்
நாங்கள் அங்கால வீடு கட்டுறோம்.
ம்
சாப்பாடு கூட சரியான கஷ்டம். நாங்கள் இந்த இடத்துல இது அப்படி இருந்தோம். நான் இந்த இடத்துல இருந்தேன். நான் எல்லாருக்குமே தெரியும், இந்த வயிற்று பிள்ளையா இருக்க நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இந்த வீட்டில் இருந்து தண்ணி இல்லாடா முழுக்கோ அப்படி இருந்தேன் நான்.
ம் ம்
இப்போ திடீரென்னு நீங்களும் முழும்பு சொல்லிட்டீங்க.
ம்
அப்போ நீங்கள் இல்லை இந்த இப்போ வீட்டில் இருக்கிறாங்க.
நாங்களும் சொன்னா.
இப்போ நீங்கள் உதவி செய்கிறன்றபடி ஒரு நல்ல விஷயம் தான். நீங்கள் அவங்களுக்கும் செய்கிறீங்க, அவங்களுமே இல்லைன்ற கஷ்டம்தான்.
ம்
இப்போ அதனால் நானும் முழும்புறேன் இந்த வீட்டை விட்டு. எனக்கு இப்போ அந்த வீட்டில் இப்போ கட்டடம் நான் வீட்டு திட்ட காணியை அவங்களுக்கு கொடுத்தபடியே அந்த வீட்டு திட்ட காணியை உடைச்சி தான் நான் கல் எடுத்து கட்டுறேன். அவ்வளோக்கு வசதி இல்லை எங்களுக்கு.
ம்
அந்த அதை எடுத்து தான் நான் கட்டுறேன். அதுவும் 10 வரி மட்டும் தான் கட்டியிருக்காங்க. அங்கால கட்டுறதுக்கு வசதி இல்லை. தகரம் வாங்கணும், மரம் தடிகள் அதுகளுக்கு ஒன்றுக்கும் வசதி இல்லை.
ம்
உங்களால் ஏண்ட உதவி எனக்கு செய்யுங்க. அதே மாதிரி சாப்பாட்டுக்கு இந்த 2 மாத குழந்தைய வச்சு நான் சரியாக கஷ்டப்படுறேன். என் கணவனுக்கு என்னன்னு சொல்லி மண்டையில் சின்ன ஒரு ஆக்சிடென்ட் இப்போ நடந்து அவருக்கு தையல் போட்டிருக்குது. அவர் வெயிலு காலையெல்லாம் போக மாட்டார்.
ம் ம் ம்
மயக்கம் குணம் பாருந்த மேலே அந்த பந்தல் வேலை அதுகளுக்கு தான் போகிறது. அதுவும் மயக்கம் வந்து விழுந்து இப்போ அவருக்கும் நான் போகிற விடுறதில்லை வேலைக்கு.
ம் ம் ம்
இந்த புள்ளையோட நான் சரியாக கஷ்டப்படுறேன். உங்களால் ஏண்ட உதவி எனக்கு செய்யுங்க.
மனசு அவருக்கு ஏதாவது வருத்தம் என்று சொல்லி ஏதாவது மெடிக்கல் வச்சுருக்கிறீங்களா?
ஓ, மெடிக்கல் வச்சுருக்கேன்.
காட்டுவீங்களா எனக்கு? சரி, ஓகே ஓகே, நான் போய் பார்க்குறேனே.
ஆ சரி.
குழந்தையோட நிற்கிறீங்க. ஓகே. சரி, அப்போ உணவு ரீதியாகவும் நீங்கள் என்ன மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்க?
ஓ, உணவு ஆமாம் தான் கஷ்டம். என்னோட கஷ்டத்தை வெளிக்காட்டுறதுக்கு எனக்கு அந்த அவ்வளோன்று சொல்ல இது இல்லை.
ம் ம்
அவ்வளோக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த புள்ளைய வச்சுக்கொண்டு இவ்வளோ அந்த பால் பிள்ளைக்கு 2 மாதம் 3 மாத குழந்தை என்ன, ஆனால் யாரும் சொன்ன 4 மாதம் ஆச்சு இது.
ம் ம் ம்
ஆனால் ஒருத்தரும் சொல்ல மாட்டேன் 4 மாத குழந்தைன்னு சொல்லி. அவ்வளோத்துக்கு மெல்லிசாக இருக்கிற ஹாஸ்பிட்டலாலேயும் சொன்னது ஆள் நல்லா மெலிஞ்சிருக்கிறார் பால் கொடுங்கன்னு சொல்லி.
ம் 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 ம்
அவ்வளோக்கு சாப்பாடுக்கு சரியான கஷ்டம்.
ம்
அதான் உங்களால் எந்த உதவியும் எனக்கு செய்யுங்க. நாங்கள் இந்த கஷ்டத்தை மீறி தான் நான் இந்த வீடியோக்களில் போடுறேன்.
ம்
நீங்கள் உங்களால் எந்த உதவி எனக்கு செய்யுங்க.
ம் உங்களுக்கு என்ன மாதிரி உதவிகள் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு இப்போ என்னன்னு சொல்லி வீடு கட்டணும். இந்த வீடு கட்டுறதுக்கு தகரம் இல்லை அப்படின்ட்டு இல்லை, நான் அப்படி எதிர்பார்க்கல.
வீடுன்றா என்ன பெரிய வீட்டு திட்ட வீடே கட்டணும். ம்
எனக்கு தகரம் போடுறதுக்கு இப்போ தகரத்துக்கு மட்டும்தான் 6 தகரம் தேவை.
எத்தனை தகரம் உங்களுக்கு வேணும்? ஒரு தகரம் என்ன விலை?
ஒரு தகரம் இப்போ 2500 ரூபான்னு சொல்கிறீங்க.
6 தகரம் என்ன?
ஓ, 6 தகரம் தேவை.
இந்த பக்கத்தில் ஒரு 10க்கு 10 ரூம் ஒன்று கட்டுப்படுதா அதான் உங்களோட வீடு.
மற்ற ஓ, அந்த அந்த ரூம் அது சின்ன ரூம் தானே. எங்களுக்கு பெருசாக நான் ஆசைப்படல. ஒரு சின்ன ரூம். நீங்கள் பார்த்த நீங்கள் வந்தா போன முறை வந்து வீடியோ இந்த வீடு எடுக்க கேட்டீங்க அது என்னண்டு. நான் சொன்னேன் வீடுன்னு சொல்ல நீங்கள் சிரிச்சீங்க.
ம்
அப்போ எனக்கு அது சரியான கவலை. என்ன சொன்னால் எனக்கு அதுதான் என்னால் ஏண்டது.
என்றதுக்காக அதுவும் வீட்டு திட்ட காணி இந்த அதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். அந்த வீட்டு திட்ட காணியை தான் உடைச்சு கொண்டு வந்து கட்டுப்படுது.
உங்களோட அம்மாவோட இதை உடைச்சி கொண்டு வந்து கட்டுறீங்களா?
ஓ ம்.
ஏன்னா நீ வீட்டு திட்டம் வரான்னு சொல்லிட்டாங்களா?
வீட்டு திட்டம் வராதண்டு இவ்வளோ இத்தனை வருஷமா இருக்கிறோம், இன்னுமே ஒன்றுமே தெரியல.
ம்
அதனால தான் நான் இனி மழை காலம், இனி இந்த புள்ளைய கொண்டு நாங்கள் தான் அங்கேயும் இங்கேயும் மழை போடுறோம்னு இந்த பச்சை பாலன் என்ன செய்துச்சு?
ம் ம் அப்போ இந்த காணிக்கை இருந்தவர் வந்து டாய்லெட் இல்லை, தண்ணி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. உண்மையாகவே இல்லை, வறட்சியாக நடந்தான்.
ம் ம்
ரெண்டு தான் வேறொரு இடத்துல வச்சு இதாவது கொஞ்சம் கல்லால் கட்டி இருக்குது, பிரச்சனை இல்லை.
ம் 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 ம்.
அது வந்து ஒரு குடிசை கொட்டில் ஒன்றுக்குள்ள போயிட்டு இருக்கணும். இப்போ நீங்கள் நின்றுதுக்கு இருக்கிறீங்க இந்த வீட்டுக்கு?
எங்களுக்கு அது கூட இல்லைன்றபடியே தான் நாங்கள் இங்கே வந்தாங்க.
ஆ ம்
எங்களுக்கு அது கூட இல்லை. இப்போ அவங்கனாலும் அப்படி வாங்குறதுக்குரிய இந்த வீடு திட்டம் இந்த புள்ள பிறந்திருக்கேக்கு நான் இந்த இடத்துல இருந்தேன். நான் டோச்சும் அதுவும் மாற்றம் கடன் தான் வாங்கினது.
ம் ம்
இவர் போய் வாங்கி கொண்டு வந்தால் அந்த புள்ள பிறந்த முட்டமும் இதுக்கு தான் இருந்தது.
ம் ம் ம்
தண்ணிக்கெல்லாம் பக்கத்து வீட்டை தான் போவேர், போய் குள்ளி கொண்டு வந்து தருவார். அப்படி இவர் இல்லாட்டி நான் இந்த புள்ளையை கொண்டு போவேன். கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்துட்டு வச்சிருங்கக்கான்ட்டு நான் தண்ணி கிள்ளி கொண்டு வந்து நான் வீட்டை நிரப்புறது.
ம் ம்
அப்படித்தான் நானும் இனி என்னோட கஷ்டத்தில் அந்த புள்ளைன்னு இங்கேருந்து குழாய் பப்புக்கு போனான் அண்ணா. புள்ள வயிற்றுல இருக்க இங்கேருந்து என்னண்டு எனக்கு எதுவுமே சொல்ல தெரியல.
ஆ
அவ்வளோக்கு சரியான கஷ்டமா இருக்குது. உங்களால் ஏண்ட உதவி எனக்கு செய்யுங்க. இந்த புள்ளையும் வந்து பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டு நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சரியான பக்கம்.
ம்
நான் இதுக்கு அதுக்காக ஃபேன் ஏசின்னு நான் கேட்கல.
ம்
எனக்கு சின்ன வீடுன்னாலும் இந்த கட்டுறதுக்கு உதவி செய்யுங்க. தகரத்துக்கு 6 தகரம் அவ்வளோதான், 3 மரம் தான் அதுக்கு தேவைன்னா.
ம் ம் ம்
உங்களால் ஏண்ட உதவி எனக்கு செய்யுங்க.
ம் ம் ம். சரி, அப்போ நான் இப்போ உங்களுக்கு வந்து வந்ததால் வந்து ஒரு அடிப்படை ரீதியாக ஒரு சின்ன ஹெல்ப், பிள்ளைக்கு ஏதாவது மா வாங்குறது இல்லை உங்களோட சாப்பாட்டு ரீதியான செலவுகளுக்கு வந்து இதை நீங்கள் பயன்படுத்துங்க. இதை வந்து சுவிஸ்லேருந்து உதயகுமாரன்னா உங்களுக்கு இந்த காசு தந்திருக்கேன், சரியா? என்னால் முடிஞ்சதாக்கா உண்மைக்குமே நீங்கள் என்ன தப்பாக நினைக்கக்கூடாது. இப்போ இந்த தம்பி வந்து அவையில் வீடியோ ஹெல்ப் பண்ணதால் வந்து இப்போ எனக்கு வீடு இல்லாமல் போயிட்டுன்னு நீங்கள் யோசிப்பீங்க இல்லையா?
இல்லைண்ணா இல்லை.
ஆனால் நீங்கள் சரியாக கஷ்டப்படுறீங்கன்னு எனக்கு தெரியுது உண்மைக்குமே. இப்போ நான் வந்தாக்கா உண்மைக்குமே அந்த குடும்பமும் சரியாக கஷ்டப்படுறாங்க.
ஓ நான் என்னன்னு சொல்லி சரியான அவங்க இனியிலேண்ட கஷ்டம் அவங்க கஷ்டத்தை மீறி தான் நான் அந்த இடத்துக்கு போயிருக்கிறேன்.
அவ்வளோ எங்களை ஒரு முன்னாள் போகிற ம்
ஆனால் எங்களுக்கு இப்படி ஒரு வீடு தந்து எங்களை இருக்க விட்டதுக்கு நான் உண்மையாக அவங்களுக்கு thanks சொல்கிறேன்.
ம் ம் ஏன்னா அவங்க தங்கள கஷ்டத்துலேயும் இந்த சும்மா தானே இருக்குது, தண்ணி பைப்புகள் அது ஒன்றும் இல்லை, இருந்தாலும் நீங்கள் கரண்டும் இல்லை, நீங்கள் இருங்க கொண்டு கொடுத்துட்டு போனது.
அவ்வளவுக்கு ம்
இன்றைக்கு அவைகளுக்கு ஒரு வாழ்வாதாரம் மட்டும் இந்த கட்டிடம் மூலமாக கிடைக்க போகணும்னு சொல்லிக்க அவைகளுக்கு ஒரு
கிடைக்கணும். உண்மையாகவே பெரிய இது ஒன்று தான் நான் சொல்லுவேன். அவங்க நல்லா இருக்கணும். அதான் என்னை பொறுத்தவரையும் எனக்கு உதவி செய்கிறவங்களோ இல்லாட்டி நல்லா இருக்கணும், அதான் என்கிட்ட ஆசை.
ம் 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 உங்களை வந்து எதுவும் வைவோசா அப்படின்னு சொன்ன எலும்பச்சல்ல இல்லை தானே?
இல்லை இல்லை, ஒன்றுமே சொல்ல இல்லை.
ம் ம்
என்ன உதவி செய்ய போறீனும் சரி நான் செய்யக்க சொல்கிறேன்னு தான் சொன்ன வேணும். இப்போ நான் அதுக்குள்ளே தான் நான் அண்ணாக்கு கோல் எடுத்து அண்ணா என்னண்ணா என்ன கைவிட்டுட்டீங்க என்னன்னு சொல்லி உதவி செய்யுங்க நான் ஏதாவது கேட்கும்போது அண்ணா சொன்னார், இன்றைக்கு வருவேன் தங்கச்சி, நீங்கள் யோசிக்காதீங்க, இன்றைக்கு நான் வாரேன் ரெண்டு சொல்லி அண்ணா சொல்லியிருந்தேன்.
ஆ ம் ம்
நான் அவ்வளோ சந்தோஷமா இருந்தேன். நான் அப்படி இருந்து நான் வீட்டை ஓடி வந்து தண்ணியெல்லாம் நிரப்பி, தண்ணியெல்லாம் இல்லை இங்கேருந்து புள்ளையை கொண்டு போகணும். நான் நேற்று சரியான கவலை, இந்த புள்ளையை கொண்டு நான் போவைக்க தண்ணி எடுக்க தண்ணி எடுத்து கொண்டு நான் நிரப்பிக்க எல்லாரும் கேட்டபடியே இந்த புள்ளையை கொண்டு திரியிறீங்க அங்கேயும் இங்கேயும் வெயிலுக்கு இல்லை, அதுவும் மேலாத பிள்ளைன்னு சொல்லி சரியாக கவலைப்பட்டேன்.
ம்
இவன் சரியா நிற குறைவன், நான் சரியான நிற குறைவன்.
வா வா. ஆ எத்தனை வயசு?
4 மாத குழந்தை என்ன 4 மாத குழந்தை இந்த புள்ள.
ஆ ஓ, என்ன எத்தனை கிலோ ஆள்?
இப்போ ஆள் 4 முதல் புறக்கைக்கு 2,300, இப்போ 4,400 இவ்வளவும் தான் கூட இருக்கணும்.
ம். எத்தனை கிலோவில் இருக்கணுங்க? ஆ.
4 மாத குழந்தை. என்ன உடம்பும் பிடிக்க ஒன்றும் வந்திருப்பேல ஒன்றும் இல்லை, இப்படியே தான் இருப்பான்.
ம். என்ன பிரச்சனைக்கா? சாப்பாடு ரீதியோ?
இல்லை சத்துகள் குறைவாளுக்கு.
அப்படியா?
ஓ இவருக்கு இப்போ பிஸ்கெட், இந்த கோல்டன் கப் பிஸ்கெட்டு, மாப்பட்டியல் எல்லாம் பருக்கலாம்.
இப்போ என்ன கொடுக்கணும் அவருக்கு? இப்படி இவ்வளோ?
இப்போ 4 மாத குழந்தைக்கு பருக்கலாம், மாப்பட்டியல் இருக்குது.
ம். 11 நீங்கள் பறக்கிறே இல்லையா?
இல்லை ஒன்றும் பறக்கல. என்னன்னா 2500 ரூபா போகுதுன்னா ஒரு மாப்பட்டி விலை. இப்போ 2500 இப்போ என்ன விலைன்னு எனக்கு தெரியலை.
ம்
ஆனால் கூடுதலாக எல்லாம் 2500 3000 அப்படி தான் சொல்கிறேன் நான்.
ம் ம். சரி, அப்போ இந்த காசுக்கு வந்து ஒரு மாப்பட்டியும் அவருக்கு ஒரு பிஸ்கெட்டும் வாங்க. இதை அவங்களுக்கு 5000 ரூபாய் இருக்குது. இதை வந்து உதயகுமார் உங்களுக்கு வழங்கியிருக்கார் சுவிஸ்லேருந்து.
உதயகுமார் அண்ணாக்கு என்னன்னு சொல்கிறது, ரொம்ப thanks எங்களுக்கு இப்படி ஒரு உதவி செய்ததுக்கு.
ம்
நீங்கள் நல்லா இருப்பீங்க, கடவுள் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார் எந்த வகையிலையும்.
ம்
எங்களுக்கு இப்படி ஒரு உதவி செய்ததுக்கு ரொம்ப thanks அண்ணா.
ம். சரி, நாங்கள் உங்களை அந்த வீட்டை இருக்க பார்ப்போமாக்கா, கட்டுற வீட்டை.
அவ்வளோ. ஆ சரி, ஆ சரி.
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு தான் இவ்வளோ காலம் இருந்தவே.
ஓ
இப்போ வந்து இந்த வீடு வந்து நான் சொன்னேன் ஏற்கனவே ஒரு முன்னாள் போராளியை போயிட்டு நாங்கள் வீடியோ எடுத்து வந்தாங்க. அவர் இதை அவற்றை வீடு எனக்கு கொண்டு வந்து காட்டியிருந்தேன். அந்த வீடியோ தெரிஞ்சு தன்னுடைய வீடு. இந்த வீட்டில் வந்து கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லாதால வந்து இதை விட ஒரு இதுன்ற ஒரு காமடங்கு தான் பெறும். அதில் ஒரு குடிசை வீட்டுக்குள்ளே வந்து இருக்கிறார். காலம் முறிஞ்சுவே வேலை இல்லாமல் அந்த முன்னாள் போராளி. ஸோ அப்போ அவரை வீடியோ எடுத்ததுக்கு நாங்கள் வந்து ஒரு அண்ணா வந்து இவர்களுக்கு வந்து இதை ஒரு தேத்தனி கடையாக மாற்றி கொடுங்கன்ற மாதிரி எனக்கு சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த அலுவலாக தான் இதை பார்க்க வந்தேன்னா பார்க்குற விஷயத்தை அவர்களுக்கு சொல்லியிருந்தேன். நான் கூட இந்த இது ஒருக்கா நம்ம வந்து பார்க்கணும், இருக்கா எவ்வளோ செலவாகும்னு தெரியல, ஒருக்கா கடையை பார்க்கணும்னு சொன்னால் அப்போ அவைகளும் சந்தோஷம் தான், ஏதோ உதவி கிடைச்சிட்டு போல கொண்டு போட்டு இவள்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும் போல, அப்படி கடை ஏதோ செய்து தரப்போயிடும் போலக்கு சொல்லியிருக்கணும் போலக்கு.
ம்
அப்போ இவையில் இந்த வீட்டை விட்டு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு. இப்போ இதுக்கு பக்கத்து காணி தான் இவளோட காணி. இப்போ அதில் வந்து இவள் ஒரு சின்ன நாளைக்கு நாங்கள் வந்து உதவியை தொடங்கினோம்னா இவள் நாளாண்டைக்கு எழும்ப வேண்டியதாக போயிடும். அதனால் வந்து இப்போ அந்த நான் இப்போ வரைக்க பார்த்து நல்ல வேலை நடந்து கொண்டிருக்கு, வாங்க அதற்காக போய் பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இதை தான் இந்த அக்கா வீடாக இருக்கிறதுக்காக கட்டிக்கிட்டு இருக்கிறா.
இல்லை இல்லை திருப்பி இல்லை.
ஸோ இப்போ இந்த வீட்டுக்கு தான் அக்கா வந்து எங்கள்கிட்ட வந்து இந்த உதவி திட்டத்தை கேட்டிருக்கிறா. முதல் கட்டமாக வந்து பாருங்கள், அந்த வீட்டை விட்டு எழும்புறதால வந்து இப்போ இந்த வீட்டை செஞ்சு தர சொல்லி தான் கேட்டிருக்கிறா. இதுக்குள்ள என்னடா வாழ போகிறீங்க? 10க்கு 10 ரூம் தான், அது கூட இல்லை போல. அவசரத்துக்கு ஒன்றும் செய்யலை. இது உங்களோட சொந்த காணியா?
ஓமாண்ணா
இதில் உங்களை குழாய் கிணறுகள் அதெல்லாம் அடிக்கலாமா?
ஓமாண்ணா.
ஓகே. இப்போ தண்ணி வசதியும் இல்லாமல் டாய்லெட் வசதியும் இல்லாமல் தான் இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதைத்தான் இப்போ நாங்கள் அந்த கடை நாங்கள் செய்து கொடுக்க போகிறன்றதால வந்து இப்போ அத்தியாவசியமாக வந்து தங்களுக்கு இருக்கிற வீடு வேணும்னு சொல்லி எத்தனை பேர் வச்சுருக்கீங்க? 10 பேர் வைக்கிறீங்களா மொத்தம்?
ஓ 10 பேர்
ஆ சரி, ஓகே. அப்போ இதுக்கு தான் இப்போ எங்களுக்கு அந்த தகர இதுகளெல்லாம் கேட்டிருக்கிறீங்களா?
ஓ
ஓகே, நான் சொந்தங்களோட வந்து நான் கதைக்கிறேன். சரியா?
ஆ
ஓகே, போவோமா?
என் பிள்ளைக்கு இப்போ எனக்கு உரிய இதுகளும் எனக்கு அந்த தகர இதுகளும் எனக்கு உதவி செய்யுங்க, கைவிட்டுறாதீங்க.
ம் ம்
இப்போ இந்த நிலைமையை நீங்கள் பார்க்குறீங்க தானே வீடியோவில், எல்லா நிலைமையும் நான் இருக்கிற நிலைமையில நீங்கள் கைவிட்டுற மாட்டீங்கன்னு நான் கேட்டுறேன். ரொம்ப thanks இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும், எனக்கு உதவி செய்யப்படுற எல்லாருக்கும் ரொம்ப thanks.
ம்
அதை விட அண்ணாக்கு ரொம்ப thanks அண்ணா.
ம் எனக்கு என்னக்கா thanks. உறவுகள் காசு தராங்க, அதை கொண்டு வந்து தரோம்.
ம்
நேரம் இருக்குது, அவ்வளோதான். நேரம் கிடைக்கிற நேரத்தில் பயன்படுத்துகிறோம் மற்ற கஷ்டப்பட்டவர்களுக்காக வந்து அவ்வளோதான்.
ம் ம்
மற்றபடி உதவிகளை செய்கிறது வந்து உண்மைக்குமே கஷ்டப்பட்டு உழைக்கிறது வந்து அவையெல்லாம் அதை கொண்டு வந்து தாரது தான் நாங்கள்.
ம் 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 ம்
என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்னா அவையில் எங்களை நம்பி தாரி, நம்ம அதை வேறு யாரையும் நம்பி கொடுக்குறதில்ல தானே.
ஓ ஓ ம் ம் ம்
இப்போ எங்களை நம்புகிறாங்க, அது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நான் இந்த பிள்ளை வெள்ளை கலரில் இருக்கிற இப்போ இந்த என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 4 மாத குழந்தைகளை வந்து அக்கா கஷ்டப்படுறோம். ஏற்கனவே இந்த பிள்ளையை இதில் நேரடியாக நாங்கள் பார்க்கவே தெரியுது, உண்மைக்குமே ஒரு நிறகுலைஞ்ச பிள்ளையாக தான் இருக்கிற உண்மைக்கு. இப்போ அந்த சத்தான பொருள்கள் அந்த உணவுகள் இல்லாதால இந்த பிரச்சனை போலுக்கு. ஸோ அந்த அக்காவுக்கு அந்த வசதியை வந்து நாங்கள் ஒருக்கா செஞ்சு கொடுப்போம். அதுக்காக நீங்கள் ஒரு தொழில் ஒன்று செஞ்சீங்கடா, இப்போ எவ்வளோ காலத்துக்கு பிள்ளைக்கு மாப்பட்டியை வந்து வாங்கி தெரியல. அப்போ உங்களுக்கு ஏதாவது தொழில்கள் செய்கிற விருப்பம் இருக்கா?
ம். ஓ, தொழிலுன்னு சொல்லி எனக்கு இப்போ என்னென்னு சொல்லி இந்த தையல் மிஷினுகள் அப்படி வாங்கி தந்தால் என்னால் தைக்க இயலும்.
உங்களுக்கு தைக்க தெரியுமா?
ஓ, தைக்க தெரியும்.
இல்லாட்டி சும்மா ஒரு பெருமதியான பொருள் நானே வாங்கி வீட்டை வச்சிருப்போம், இல்லை நாளைக்கு யாருக்கும் விற்று விடுவோம்னு யோசிக்கிறீங்களா?
இல்லை இல்லை, இல்லை இல்லை, அப்படி இல்லை, அப்படி ஒரு இதையும் செய்ய இயலும்.
ஆ
அப்போ இவர் சொன்னார், அப்போ அதை விட நீ இந்த கோழியல் வாங்கி வளர்த்தா நீ முதல் நான் கோழியல் மாடுகள் எல்லாம் வளர்த்தது.
ம்
அப்போ என்னால் அதை பராமரிக்க என்னால் இயலும். அப்போ இந்த காட்டில் அப்படியான இதுகள்லாம் வச்சிருக்க பராமரிக்க இந்த இந்த
ம் கடைசியில் ஊரை காடுன்றே சொல்லிட்டீங்கண்ணா. காடு தான்.
தானே என்ன காட்டில் தானே இருக்கிறோம்.
ம் ம்
அப்படி இந்த கோழியெல்லாம் அந்த அதுகள் எல்லாம் வாங்கி தந்தால் என்னால் பராமரிக்க இயலும்.
இப்போ களவு போகிற பிரச்சனைகள் ஒன்றும் இல்லையாக்கா?
இல்லை இல்லை, நான் அப்படி இஞ்சால இந்த சைட்டில் அப்படி இல்லை, இது வரைக்கும் இஞ்சால இல்லை.
இல்லை தானே. ஆனால் உங்களுக்கு ஒரு மாடு வளர்ப்பு வந்து நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பக்கத்தில் குளமும் இருக்குது.
நல்லமோ குளமும் இருக்குது. அப்போ அதுதான் இவர் சொன்னார், நீ அதை அப்படி இதன்னு சொல்லி சொன்னால் உன்னால இயலும் என்று சொல்லி சொன்னார்.
ம் ம்
என்னாலையும் இந்த வெயிலுக்கால இது செய்ய அவரால் இயலாது, துப்பரா இயலாது.
இல்லை
ஓ, துப்பரா இயலாதுன்னா நீங்கள் நான் இந்த வீடியோக்காக நான் சொல்ல இல்லை, ஆனால் அவரால் துப்பரா இயலாது.
ம் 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 ம்
நான் வேலைக்கு அனுப்பி விட்டு கூட 100 தடவை யோசிப்பேன்.
ம் ம்
அண்டும் அப்படித்தான் போய் பந்தல் போட போய் மயங்கி விழுந்துட்டேன்னு சொல்லி வீட்டை ஓட்டிக்கணும், கை காலெல்லாம் காயம் பண்ணா அப்படி சில.
ம். அப்போ இப்போ என்ன வருமானத்துலையாக்கா நீங்கள் சாப்பிட்டு இருக்கிறீங்க?
இப்போ அண்டண்டு மாமி இருக்கிறா, அவள் தான் கொண்டு வர ஏதாவது சாப்பிட்றது.
மாமி என்ன வேலையை போகிறவா?
அவளா மாமி இந்த இப்படி சும்மா ஆக்கள் ஏதாவது இந்த வீட்டு வேலை அப்படித்தான் போகிறவா. அவவும் பெரிய வேலையிலண்டு இல்லை, ஓ வீட்டு வேலைக்கு தான் போகிறா.
வீட்டு வேலையில போகிறவா? அவள் எதுவும் வாங்கிட்டு வந்தால் அதை தான் சமைச்சு சாப்பிட்றது.
ஓ, அதைத்தான் சமைச்சு சாப்பிட்றது. மற்றபடி இந்த இதுவும் இல்லை.
ம்
இந்த பிள்ளைய கூட மாப்பொடி வாங்குறது கூட அவ்வளோ வசதி இல்லை எனக்கு.
ம் ம். இப்போ சொந்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அக்காவுக்கு வந்து மிக நாங்கள் முக்கியமாக அடிப்படையாக செய்து கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து அந்த வீட்டுக்கான வசதி. அந்த வீடு ஒரு சின்ன வீடு தான், அதில் 3 இது போட்டு தகரங்கள் போட்டு விட்டோம்னா ஓகேன்னு நினைக்கிறேன்.
அது ஒரு பெரிய லெவலில் வந்து ஒரு செலவு வராது. ஸோ முதல் அடிப்படை வசதியாக இப்போ இந்த வீடு வேலைக்கு இல்லை. நாளைக்கே அந்த வேலை நாங்கள் தொடங்கினா இவள் இந்த வீட்டை விட்டு எழும்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ அப்போ அவளால் ஒன்றும் செய்ய இயலாது. அப்போ இந்த விஷயத்தை ஒருக்கா கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு வாழ்வாதாரம் ஒன்றை ஏற்படுத்தி கொடுத்தோம்னு சொன்னால் இந்த பிள்ளையினுடைய எதிர்காலத்துக்கு அது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் ஒரு சின்ன உதவியால் வந்து அது ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்வாதார உதவியால் மட்டும்தான் இவங்களோட கஷ்டத்தை வந்து வெளியே கொண்டு இப்போ இதாக்க முடியும். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஒரு நிவாரணத்தை கொண்டு வந்து ஒரு 10 மாப்படியாக வாங்கி தந்தால் அது பிள்ளை குடிச்சு முடிஞ்சிடும்.
குடிச்சு முடிஞ்சிரும்.
அதுக்கு பிறகு நீங்கள் பால் வேண்ட கஷ்டப்படணும்.
ம். ஓ!
அதனால் நாங்கள் ஒரு தொழில் ஒன்றை நாங்கள் உருவாக்கி கொடுக்குறது மூலம் தான் இவங்களோட கஷ்டத்தை வந்து இதாக்க முடியும். உண்மைக்குமே இந்த ஒரு கிராமம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டெவலப்மெண்ட் இல்லாத ஒரு காடு, இதுக்குள்ளே அந்த என்ன சொல்கிறது ஒரு எல்லாமே அந்த வெறிச்சோடி போன மாதிரியும் என்ன எல்லாம் வெக்கையால் கருகி போன இடங்கள் மாதிரி தான் இருக்குது உண்மைக்குமே.
விரிச்சு ஓடின மாரி யாருமே இல்லாத மாரி. ஓ!
ஸோ இப்போ எனக்கே இதில் நிறைய நேரம் நின்று கதைக்கவே எனக்கு ஒரு இதாக இருக்குது. எப்படா அந்த வீடியோ முடிப்பு ரெண்டு மாதிரி இருக்குது உண்மைக்குமே. அந்த அப்படி குறை நினைக்காதீங்கக்கா, அந்த என்னுடைய இதை சொல்கிறேன் நான்.
இல்ல, இல்ல. உண்மையா தான் அண்ணா.
அந்த எங்கள் இடங்களுக்கா கொஞ்சம் வாய்க்கால்கள் அப்படி இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு குளம் பக்கத்து இருந்தும் ஒரு காற்று இல்லைண்ணே, காற்று இல்லை இந்த இடத்துல, காற்று இல்லாத ஒரு சூழ், காற்றே இல்லைண்ணே, காற்று இல்லாத ஆள் இருக்குது.
ம். காத்து ஒன்றும் இல்ல. காத்தே இல்ல. ம்.
அந்த இதுக்கெல்லாம் இருக்க கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க என்ன தகரத்துக்கு.
கஷ்டம் தானே. சரியான கஷ்டம் இருக்கிறது. நான் அந்த புள்ளைய வச்சுக்கொண்டு அப்படி இருந்து நான் இருக்கிறேன் இந்த இடத்துல.
ஸோ ஸோ அப்போ உங்களால் ஏதாவது உங்களை முடிஞ்ச உதவியை வந்து நீங்கள் அக்காவுக்கு சின்ன சின்ன உதவியாக அப்போ ஒரு தடவையாக கேட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் செய்ய இயலாது. இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு சொந்தங்களும் வந்து நீங்களாக நினைச்சு அது ஒரு உதவியாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வந்து இவர்களை வந்து 100% நாங்கள் முன்னேற்றி விடலாம். ஸோ நான் நம்புகிறேன் இவர்களுக்கு வந்து நீங்கள் உதவி செய்யுங்க. நான் உண்மைக்கு நம்புகிறேன். நான் நம்புகிறேனாக்கா அதுக்கான நம்பிக்கை உங்களுக்கு நான் வாக்குத்திரையில் உதவி கிடைச்சிருமென்னு சொல்லி நான் நேரடியாக வந்து பார்த்ததில் வந்து உங்களுக்கு கஷ்டம் எனக்கு விளங்குது.
ம். விளங்குது.
ஸோ இந்த வீடியோவிலையும் அதே மாதிரி அவர்களுக்கும் விளங்குமென்று நான் நம்புகிறேன்.
அதே போல வீடியோல பார்க்குறவங்களுக்கும் விளங்கிக் கொள்ளுவீனம்.
சரி, உண்மைக்குமே ஒருத்தருக்கு வந்து 100% கஷ்டம் தெரிஞ்சால் அதை பார்க்குற யாராவது ஒரு ஆளாவது உதவி செய்திருவேன்.
ம். யாராவது ஒரு ஆள் உதவி செய்வீனம்.
ஏதோ ஒரு மனிதாபிமானக்குள்ள ஒரு நபர் உதவி செய்கிறது வழக்கம்.
ம்.
ஸோ உங்களோட வீடியோவும் பார்த்து யாராவது ஒருத்தராவது உதவி செய்வார்னு நான் நம்புகிறேன்.
உதவி செய்வீங்க.
சரி, நான் போயிட்டு வரேன்டா.
ஆ சரி அண்ணா.
ஓகே ஓகே சரி, நான் அப்போ திருப்பவும் வந்து சுவிஸில் இருக்கிற உதயகுமார் அன்னைக்கு வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப thanks அண்ணா. ஆ சரி.
இன்றைக்கு வந்து அந்த பிள்ளைக்கான பால்மாக்கான வசதிகளை வந்து செய்து கொடுத்துருக்கிறார். நன்றி அண்ணா.
ரொம்ப thanks அண்ணா.
okay, சரி, போயிட்டு வரேன்.
ம். சரி ஓகே அண்ணா.
ஓகே.
பாய்.